ஒரு மனிதன் புகைப்பிடிப்பதில் அளவிட முடியாத ஆவல் உள்ளவன் ஒரு நாள் இரவு அவனுக்கு தூக்கம் வரவில்லை புகைப்பிடித்தால் நன்றாயிருக்குமே என்று நீ வீட்டிற்கு வெளியே வந்தான் தெரு அமைதியாயிருந்தது எல்லா வீட்டுக் கதவுகளும் தாளிடப்பட்டிருந்தன நெடுநேரம் இப்படியும் அப்படியும் அலைந்த அவன் கடைசியாக துணிந்து ஒரு வீட்டின் கதவை தட்டினான் நெடுநேரம் தட்டிய பின்பே வீட்டுக்காரன் கதவை திறந்து தூக்க கலக்கத்துடன் என்ன என்றான் எனக்கு புகைப்பிடிக்கும் பழக்கம் உண்டு என்றான் அவன் அதனால் என்ன இப்போது என்றான் வீட்டுக்காரன் கொஞ்சம் நெருப்பு கிடைக்குமா என்றான் இவன் நல்ல ஆலை என்று வீட்டுக்காரன் சிரித்தான் இதற்காகவா கதவைத் தட்டி என் தூக்கத்தை கெடுத்தாய் உன் கையிலேதான் விளக்கு வைத்திருக்கிறாயே என்றபடி கதவை சாத்தி கொண்டான் நெவர் லாஸ்ட் டுடேஸ் ஹாப்பினஸ் ஐ திங்கிங் எஸ்டடிஸ் பெயின் நம்ம கூட இந்த கதையில் வர மாதிரி தான் எப்படிங்கிறீங்களா சந்தோஷத்தை நமக்குள்ளே வச்சுக்கிட்டே வெளியே தேடிகிட்டு இருக்கோம்ல